முருகன் யார்? முருகன் தமிழர் கடவுள் என்றும் கருதப்படுகிறார். வேதங்கள் மற்றும் புராணங்களில் அவரை ஸ்கந்தா, கார்த்திகேயா, சுப்பிரமணியா என அழைக்கிறார்கள். அவர் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் மகனாக கருதப்படுகிறார். முருகன் அறிவின் கடவுள், போரில் வெற்றியை அளிப்பவர் மற்றும் அனைத்து வறுமைகளையும் துடைக்கும் கடவுள் என போற்றப்படுகிறார். முருகன் பிறப்பு கதை. தாரகாசுரனை வீழ்த்தல். தாரகாசுரன் என்ற அரக்கன் தெய்வங்களை பல ஆண்டுகளாக துன்புறுத்தி வந்தான். அவனை அழிக்க வேண்டும் என்ற நோக்கில் சிவன் தனது மூன்றாம் கண் மூலம் 6 ஒளி முத்துக்களை உருவாக்கினார். அவை சரவண பொய்கையில் விழுந்து 6 குழந்தைகளாக தோன்றின. பார்வதி அவற்றை ஒன்று சேர்த்து முருகனாக உருவாக்கினாள். 6 முகத்தினர். முருகனுக்கு 6 முகங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இது அறிவு, ஆற்றல், வலிமை, மடிமை, செயல்திறன் மற்றும் உள்ளொளியை பிரதிபலிக்கிறது. அறுபடை வீடுகள். முருகனின் அறுபடை வீடுகள் 6 முக்கிய தலங்கள் அவரது புகழையும் வீர செயல்களையும் எடுத்துக் கூறுகின்றன. திருப்பரங்குன்றம் திருமணம் நிகழ்ந்த இடம், திருச்செந்தூர் தாரகாசுரனை வீழ்த்திய இடம், பழமுதிர் சோலை ஞானம் அருளிய இடம், சுவாமி மலை வேலை கற்றுத்தந்த இடம், திருத்தணி அரவணைத்த தலம், பழனி தனி அடியில் நின்ற தலம். மற்ற முக்கியமான கதைகள். வேல் பரிசு. நரதர் கொடுத்த மாங்காயை காரணமாக முருகன் பழனிக்கு சென்றார். அவர் கோபத்தில் நான் யார் உதவியும் வேண்டாமல் தனித்து வாழ்வேன் என்று கூறினார். இது பழனி முருகன் தலமாக மாறியது. சுரபத்மன் போர்க்கதை. சுரபத்மன் என்பவன் தெய்வங்களை பல ஆண்டுகள் துன்புறுத்தினான். முருகன் அவனை போரில் வென்று அவன் பிச்சையாக வாழ வேண்டும் என்று கூறி அவனை தனது காவல் ஆவியாக மாற்றினார். முடிவில் முருகன் தமிழர்களின் பெருமைமிக்க கடவுள். அவரது கதைகள் ஆரம், அறிவு, வீரத்தையும் சான்றீரின் உயர்வையும் விளக்குகின்றன. முருகனை ஆராதிப்பதால் சாந்தி, நலம், சக்தி கிடைக்கும் என தமிழர்கள் நம்புகிறார்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் தமிழ் கவிதை பாலாஜி யூடியூப் சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.